Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல ரொம்ப ஒரு ஹெல்த்தியான snacks recipe பார்க்க போகிறோங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் லீவு விட்டாச்சு, வீட்டில் இருக்காங்க. அவங்க வீட்டில் ஸ்நாக்ஸ் அடிக்கடி கேட்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவங்க எந்தெந்த மாதிரியான காய்கறிகள் வந்து அதிகமாக சாப்பிடாம அவங்க வந்து வேண்டாம் வேண்டான்னு ஒதுக்கி வைப்பாங்களோ அந்த மாதிரி காய்கறிகள் வச்சு ஸ்நாக் பண்ணி கொடுக்கலாம். அதில் ஒன்று தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது பீட்ரூட் வடை. பீட்ரூட்டில் வந்து இந்த வடை செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 3/4 கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். நம்ம சாம்பார் பருப்பு இருக்குல்ல, அதுதான். அதே அளவுக்கு 3/4 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு. அது கூடவே ஒரு 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு அதை ஒரு 2 தடவை தண்ணி சேர்த்து நல்லா கழுவிட்டு மறுபடியும் தண்ணி சேர்த்து ஒரு 2 மணி நேரம் நல்லா வந்து ஊற வச்சுக்கலாம். பருப்பு வந்து 2 மணி நேரம் ஊறினா போதும். அதை விட ரொம்ப ஜாஸ்தியாக ஊறிட வேண்டாம். அதே மாதிரி அதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்கூட்டியும் எடுத்து செஞ்சிட வேண்டாம். இப்போ நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ 2 மணி நேரம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா 2 பருப்புமே நல்லா ஈக்குவலாக சூப்பராக ஊறி வந்திருக்கும். நம்ம கையில் எடுத்து அமுத்தணும் அப்படின்னாலே நம்ம வந்து ரெண்டாக வந்து உடைக்க முடியும், அந்தளவுக்கு ஊறிடும். இப்போ தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் வந்து சேர்த்துக்கலாம். இந்த நம்ம சேர்த்துருந்த 2 காஞ்ச மிளகா அந்த பருப்பு ரெண்டையுமே சேர்த்துக்கலாம். ஆனால் தண்ணியை சுத்தமாக வடிச்சிருங்க. அது வந்து தண்ணி இருந்துச்சுன்னா நமக்கு வடை செய்ய முடியாது. இப்போ வந்து இதை சேர்த்துட்டு இதில் கூடவே ஒரு 3 பூண்டு பருக்களை தட்டிட்டு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இதை வந்து ரொம்ப நைஸாக அரைச்சிடாமல் நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். இப்போ அதுக்கு முன்னாடி ஒரு பீட்ரூட் இந்த மாதிரி நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்க ஒரு பீட்ரூட் எடுத்துகிட்டு அதை நல்லா துருவி எடுத்துக்கலாம். இப்போ பருப்பு வந்து பார்த்திங்கன்னா அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்கள், ஒரு சில பருப்பு முழுசாகவே கிடக்கு, அப்படி தான் இருக்கணும். இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்ததை நம்ம இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நைஸாக அரைச்சிட்டோம் அப்படின்னா வடை செய்கிறதுக்கு ஒழுங்காக வராது. நமக்கு ஏற்ற மாதிரி அந்த ஒரு வடை மாதிரியும் இருக்காது. அது வந்து பார்த்திங்கன்னா கட்லெட் மாதிரி ஒரு மாதிரி ஆகிடும். அதனால இந்த மாதிரி கொர கொரப்பாக தான் அரைச்சிக்கணும். இப்போ நம்ம அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அது சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு எவ்வளோதான் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நான் காய வச்ச கருவேப்பிலை வச்சுருப்பேன், அதை தான் நான் லைட்டாக வந்து உதுத்து போட்டுக்கிறேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொத்தமல்லி இருந்தால் சேர்த்துக்கலாம் பொடிசாக கட் பண்ணிவிட்டு. இப்போ நம்ம பீட்ரூட் நல்லா துருவி வச்சுருந்தோம் இல்லையா, ஒரு பீட்ரூட், அதை வந்து சேர்த்தாச்சு. தண்ணியெல்லாம் அந்த பீட்ரூட்டோட தண்ணியெல்லாம் பிழிஞ்சு எடுத்துடக்கூடாது, அப்படியே தான் சேர்க்கணும். ஏன்னா நமக்கு வந்து அவங்க சாப்பிடாத காய்கறியை செய்ய போகிறோம், அவ்வளோதான். இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுடரும் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா இதை கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நமக்கு ஏதாவது ஒரு பொரியல் பண்ணாலோ இல்லை வேறு ஏதாவது செஞ்சு கொடுத்தோம்னாலோ அந்த கலரை பார்த்துட்டோ இல்லைனா இந்த காய் எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்க வந்து விரும்புறது கிடையாது. ஒரு சில குழந்தைங்க பீட்ரூட் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி விரும்பாத குழந்தைங்களுக்காக இந்த வடை நம்ம இன்னைக்கு செய்கிறோம். இதில் பருப்பெல்லாம் சேர்க்கறதுனால நல்ல ப்ரோட்டீன் சத்தும் இருக்கும், நமக்கு வெஜிடபிள்ஸ் சேர்க்கறதுனால நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள். இப்போ நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுட்டு வடை சேப்புக்கு தட்டிக்கலாம். அடுப்பில் எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு ஒரு வடைகளாக தட்டி போட்டுக்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த பருப்பு அரைக்கும்போது தண்ணி எதுவும் சுத்தமாக இல்லாமல் அரைச்சா மட்டும்தான் நம்ம மறுபடியும் பீட்ரூட் துருவி போடும்போது நமக்கு ரொம்ப கொலகொலப்பாக ஆகிடாமல் அந்த வடை பக்குவத்துக்கு தட்டி போட முடியும். அதை மட்டும் கவனம் வச்சுக்கோங்க. நீங்கள் பருப்பை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பீட்ரூட் துருவி போட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா மாவெல்லாம் எதுவும் சேர்க்க இருக்காது, கரெக்டாகவே இருக்கும். சப்போஸ் நீங்கள் தண்ணியோடு அரைச்சிட்டிங்க அப்படின்னா பீட்ரூட்டும் சேர்த்துட்டீங்க, ரொம்ப கொல கொலப்பாக இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு கலந்துக்கோங்க, இல்லைன்னா கடலை மாவு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு சைடு வெந்துருச்சு, 2 சைடும் நான் திருப்பி விட்டுக்கிறேன். இது வடை தட்டி போட்ட உடனே அடுப்பை கம்மி பண்ணி வச்சுட்டு பொறுமையாக 2 சைடும் வேக வைக்கலாம். இப்போ நம்ம இது வெந்து எடுத்து ஆற வச்சு சாப்பிடும்போது இதில் பீட்ரூட் இருக்கிறதே குழந்தைங்களுக்கு தெரியாது, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம குழந்தைங்களுக்கு வீட்டில் கொடுக்கும்போது ஹெல்த்தியாக வெஜிடபிள்ஸ், ப்ரோட்டீன் இருக்கிற மாதிரி பருப்பு வகைகள் இதெல்லாம் வந்து எப்படியெல்லாம் செஞ்சு கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி செஞ்சு கொடுக்குற மாதிரியான வீடியோஸ் தான் நீ தொடர்ந்து நம்ம சேனலில் வந்துட்டுருக்கோம். நிறைய ஹெல்த்தியான ரெசிபீஸ் வந்து தொடர்ந்து அப்லோட் பண்ண காத்துட்ருக்கேன். நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். நீங்கள் ரொம்ப கஷ்டப்படாமல் ஈஸியாகவே பண்ணக்கூடியமான வீடியோவாக இருக்கும். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி வச்சுட்டீங்கன்னா அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் குழந்தைங்களுக்கு இன்னும் நீங்கள் என்ன வச்சு ஒரு ஹெல்த்தியாக ஒரு ரெசிபி செஞ்சு கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க, அது எப்படின்னு தெரியலை அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிச்சயமாக நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம நல்லா செவந்துருச்சு. செவந்ததுக்கப்புறமா வடைகள் வந்து எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இந்த பீட்ரூட் வடை வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயெல்லாம் எதுவுமே குடிக்காதுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம செஞ்சுட்டு வந்தாச்சு, அவ்வளோதான். இப்போ நம்ம எடுத்து சாப்பிட கொடுத்துக்கலாம். ரொம்ப ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான பீட்ரூட் வடை எப்படி பண்ணுறதுன்னு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், மறுபடியும் ஒரு தடவை சொல்கிறேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காம தான் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல ரெசிபீஸும் வர காத்துட்ருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. அப்போ தான் நான் உங்கள் கூட இன்ட்ரெஸ்டிங்காக உங்கள் கூட நான் வந்து வீடியோ ஷேர் பண்ணிக்க முடியும். அடுத்து ஒரு சூப்பரான ரெசிபியில் உங்கள் கூட மீட் பண்ணுறேன். Okay friends, bye.